ஏதாவது வச்சு வாயில புடிச்சு போல.
ஆபாசமான அருவருக்க தகுந்த வார்த்தைகளும் எல்லை இல்லாமல், இதான் ரொம்ப ரொம்ப ஒரு எல்லையே இல்லாமல் எவ்வளவு மோசமாக பேச முடியும். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு நபர் இவ்வளவு ஆபாசமாக அருவருக்க தகுந்த ஒரு வார்த்தையை இதுவரையில் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
அவ உதடெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றாள.
அப்ப இங்க வந்து சட்டமும் நீதி என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? நான் மனசாட்சி இருக்கு எனக்கு, நான் சட்டத்தையும் நீதியை மதிக்கிறேன், நான் புகார் தந்தேன். மற்றதை பற்றி நான் கவலை ஒரு சிலர் சொன்னாங்க, இன்னைக்கு காலைல கூட சொன்னேன், சார் ஏன் சார் இதெல்லாம் வந்து நீங்கள் புகார் கொடுத்துட்ருக்கீங்க? தர்ஷன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இது மாதிரி தான் புகார் கொடுத்தாரு, அவங்க வந்து அநியாயமாக அந்த பொண்ணை பையனை கொன்னு போட்டாங்க பெங்களூர்ல. நான் சொன்னேன் அதெல்லாம் பரவாயில்ல, சேகுவாருக்கு ஒரு தடவை தான் சாவு. அப்போ யார் தான் கேட்கறது இங்கே? யார் தான் உங்களுக்கு கேட்கறது? இப்படி வந்து பல கேள்விகள் இருக்கு. அப்போ இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விசாரணை கமிட்டி தேவை. கேரளாவில் வந்து ஒரு கமிட்டி வச்ச போது எப்படி புகார்கள் வந்ததோ அதே மாதிரி இங்கேயும் பல பேரும் புகார் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. வெற்றிமாறன், அமீர், ரஞ்சித் அவங்க முன்னாடி வந்து இவர் பேச பேச, மிஷ்கின் பேச பேச சிரிக்கிறாங்க. வெட்கப்படணும் சார். கெட்ட வார்த்தையை பேச பேச சிரிக்கிறீங்களா? வீட்டில் போய் பொம்பளை கிட்ட பொண்ணு காரி துப்ப மாட்டாங்க உங்க மேல. மேடை முத்தங்கள் வந்து இப்போ சர்வசாதாரணமாக நீங்கள் நடிகர்கள் நீங்கள் ஆரம்பிச்சு வைக்கிறது அது எங்கே போய் நிற்கும்?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், வணக்கம். நலமா இருக்குமா?
நடிகர் விஷால், இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து புகார் தெரிவிச்சிருக்கீங்க. எதற்காக அந்த நடவடிக்கை எடுக்கணும்? என்ன புகார் உங்களுடைய புகார்?
தமிழ் சினிமாவில் நான் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுக்கும், அதுக்கு பிறகு வந்து உயர்திரு டிஜிபி அவர்களுக்கும் நான் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கேன். அந்த புகாரோட சாராம்சம் என்னென்னா, ரெண்டு விஷயங்களை அதில் நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று வேண்டுகோள், முதல் ஒன்று வேண்டுகோள், இன்னொன்று புகார். ஒரு வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு திரைப்பட துறையில் எப்படி வந்து கேரளாவில் வந்து ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒன்று போட்டு பாலியல் சம்பந்தமான புகார்களை தெரிவிக்கிறதுக்கு, பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமாக புகார்களை தெரிவிக்கிறதுக்கும், பாலியல் பாகுபாடு, அதாவது பெண்களை நடத்தக்கூடிய விதம் ஆண்களை நடத்தக்கூடிய அதில் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாலியல் பாகுபாடு, இந்த ரெண்டுத்துக்கும் வந்து கேட்டிங்கன்னா வந்து எப்படி கேரளாவில் வந்து ஒரு கமிட்டி அமைச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு கமிட்டியை வந்து இங்கே தமிழ்நாடு திரைப்படத்துறையிலையும் அமைக்கணும் அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, சமீப கால நடவடிக்கைகள். ஒரு நடவடிக்கை வந்து திரு விஷால் அவர்கள் நடிகர் சங்கத்துக்கு பொதுச் செயலர், அவர் வந்து ஒரு பொது மேடையில் வந்து ஒரு நடிகையிடம் எப்படி நடந்து கொண்டார் அதை வந்து மேற்கோள் காட்டி, அதன் பிறகு வந்து மிஷ்கின் அவர்கள் ஒரு பொது மேடையில் வந்து ஒரு நடிகையிடம் எப்படி நடந்து கொண்டார், அதற்கு பிறகு மிஷ்கினுடைய வந்து ஒரு ஆபாச அருவருக்க தகுந்த வார்த்தைகள், உச்சபட்ச வார்த்தைகள், பெண்கள் மட்டுமே அல்லாமல் பார்ப்பவர் அனைவருமே வந்து பொதுமக்கள் அத்தனை பேருமே வந்து முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு வார்த்தை, கேட்கக்கூட காது கூசும்படியான ஒரு வார்த்தையை வந்து ஆபாச வார்த்தையை வந்து அவர் வந்து பேசியிருக்காரு.
சார், இந்த ஒரு இடத்துல இப்போ மிஸ்கின் அவர்கள் பேசினது அப்படிங்கிறது சமீபத்திய ஒரு நிகழ்வு.
ம்
பேசும்போது ஒரு கோபமாவோ இல்லை யாரையோ பர்டிகுலராக இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியோ இது பண்ணி பேசல
ம் ம் நீங்கள் யாரை மென்ஷன் பண்ணுறீங்க, யாரை மென்ஷன் பண்ணலை. ஒரு ஆபாசமாக நடந்து கொள்கிறதும் ஆபாச அருவருக்க தகுந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் பேசுகிறதும் இங்கே வந்து அந்த பொது மேடையில் இருக்கிறவங்களே வந்து விரும்பினால் கூட, அந்த பொது மேடையிலையோ அல்லது மே மேடைக்கு முன்பாக யாரும் அப்படி விரும்ப மாட்டாங்க. ஆனால் அங்கே இருந்த மேடையில் இருக்கிறவங்க வந்து அதை சிரிச்சுக்கிட்டு வந்து, அதுவும் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த தமிழ் சினிமாவையே வந்து அப்படியே புரட்டி போடுறவங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற ரஞ்சித்தா இருக்கட்டும், வெற்றிமாறன், அமீர், இவங்கெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா சமூக என்ன சொன்னு கேட்டிங்கன்னா வந்து மாற்றத்தை தரக்கூடிய இயக்குனர்கள். அந்த இயக்குனர்கள் முன்னணியில் வந்து அவங்க சிரிக்க சிரிக்க வந்து திரு மிஷ்கின் அவர்கள் வந்து ஆபாசமாக அருவருக்க தகுந்த வார்த்தைகளை பேசுனது வந்து என்னால் ஜீரணிக்க முடியல, அவ சகிச்சுக்கவே முடியல. இதுக்கு யார் புகார் தருவாங்கன்னு நான் யாருக்கும் காத்திருக்காம நான் வந்து பகிரங்கமாக வந்து ஒரு புகார் வந்து அனுப்பியிருக்கிறேன். மூன்று தரப்புக்கும் அனுப்பி, மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய டிஜி டிஜிபி அவர்களுக்கும் நான் வந்து அனுப்பியிருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்து ஒரு விஷயம் தமிழ், எனக்கு வாய் இருக்குன்றதுனாலே வந்து இஷ்டத்துக்கு பேசிட முடியாது.
மிஸ்கின் அவர்கள் சொல்றீங்க.
ஆமாம், ஒரு வார்த்தை யாருன்னு சொல்கிறேன், ஒரு வரம்பு இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு வரம்பு இருக்குல்ல. நீங்கள் சொல்லக்கூடியது வந்து ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ச ஒரு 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 காலத்தில் வந்து இந்த மிஷ்கினே வந்து திரு விஷால் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து ஒரு அதீதமான ஒரு வார்த்தை, கடுமையான ஒரு சொல், அதாவது பொறுக்கின்ற அந்த வார்த்தையை மேடையில், அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு அப்படின்னு கூட நம்ம கடந்து போயிட்டோம். இந்த பொறுக்கின்ற வார்த்தை அது சரியான வார்த்தை தவறான வார்த்தைன்றதுனால நம்ம கடந்து போயிட்டோம். அதுக்கு பிறகு மேடையில் பேசக்கூடிய பலரும் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா மதுவை வந்து உயர்த்தி பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போது ஒரு இதே மிஷ்கின் அவர்கள் ஒரு இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பாலா அவர்களும் நானும் வந்து மது அருந்தணும் அப்படின்றத வந்து சரக்கு அடிச்சோன்ற மாதிரி அவர் பேசுகிறார். இது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கவிழ்ந்துட்டு போகிற கப்பலை நாங்கள் நிமித்தணும், இல்லை ரயில் இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறுத்திட்டோன்ற மாதிரி இருக்குது. குடிக்கிறதுல ஒன்றும் பெரிய வந்து ஒரு பெருமையும் எதுவும் கிடையாது. நான் வெளிப்படையாக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பொது மேடையில் பேசும்போது இளைய தலைமுறை அதை பார்க்கக்கூடியவங்க வந்து அந்த மேடையில் இருக்கிற மக்களும் மேடைக்கு முன்பாக இருக்கிற மக்கள் மட்டுமே அல்ல, அதை வந்து ஒரு காணொலியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க வந்து உலகம் முழுக்க மக்கள் பார்க்குறாங்க. மிகப்பெரிய நீதிமான்கள் பார்க்குறாங்க, மிகப்பெரிய கேட்டால் வந்து சட்டம் சார்ந்த நிபுணர்கள் பார்க்குறாங்க. அதை தாண்டி வந்து கேட்டால் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் ஒரு உச்சபட்சமான ஒரு ஆபாச வார்த்தைகளை வந்து அருவருக்க தகுந்த வார்த்தைகளை நீங்கள் பேசுனா அப்போ உங்ககிட்ட சட்டமும் நீதியும் நீங்கள் மதிக்கவே இல்லைன்னு பொருள். அப்போ இதுக்கு என்ன செய்ய முடியும்? இது புகாரை தாண்டி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப் சட்ட ரீதியாக அணுகணும்.
சட்ட ரீதியாக தான் அணுகி ஆகணும்.
அப்போ நான் சட்ட ரீதியாக வந்து முதல் வந்து நான் என்னுடைய புகாரை வந்து நான் பதிவு செஞ்சுருக்கிறேன். வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. இப்போ நானும் நேர்காணல் கொடுக்குறேன். அந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து வந்து ஒரு குறையோ இல்லை குற்றச்சாட்டோ இருக்குன்னு சொன்னால் அதுக்கான ஆதாரங்களை நான் வச்சிருக்கிறேன். ஆதாரங்கள் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். எது பேசினாலும் ஆதாரங்கள் அடிப்படையில் நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க கவனத்தை திசை திசை பண்ணுறதுக்கு, அதாவது உங்கள் பக்கம் வரணுன்றதுக்காக அப்போ வந்து ஒரு மேடையை நீங்கள் பயன்படுத்தி, சினிமா மேடையாக எந்த மேடைனா இருக்கட்டும் சார், ஒரு மேடையை நீங்கள் பயன்படுத்தி ஆபாசமாக நடந்து கொள்றதும் ஆபாசமான அருவருக்க தகுந்த வார்த்தைகளும் எல்லை இல்லாமல், இங்கே தான் ரொம்ப ரொம்ப ஒரு எல்லையே இல்லாமல் எவ்வளோ மோசமாக பேச முடியும். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு நபர் இவ்வளவு ஆபாசமாக அருவருக்க தகுந்த ஒரு வார்த்தையை இதுவரையில் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் சொன்னீங்க ஒரு வார்த்தை, ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, ரைட், அதுக்கு ஒரு வரம்பு இருக்கு, ஒரு எல்லை இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டமும் நீதியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்களை திறந்து கொண்டு தான் இருக்கு. நீங்க பேசுறத பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு மதிப்பீடு இருக்கு. நீங்க பேசுறது எப்படியான வார்த்தைகள் நீங்க பேசுறீங்க, எந்த எந்த சூழ்நிலையில நீங்க பேசுறீங்கன்ட்டு திட்டமிட்டு நல்லா தெரியுது. நீங்க நிதானத்தோடவே நீங்க வந்து பேசுறீங்க. அவ்வளவு ஆபாசமான அருவருக்கு தகுந்த வார்த்தை. அப்ப இங்க வந்து சட்டமும் நீதி என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? நடவடிக்கை எடுக்கணும்ல. நீங்க இந்த இடத்துல வந்து அவங்களுடைய அமைப்பை நான் எதையுமே சொல்லவில்லை. நீங்க தயாரிப்பாளர்கள் சரியில்லை, நடிகர் சங்கம் சரியில்லை, இயக்குநர்கள் சங்கம் சரியில்லைன்னு சொல்லலை. நான் கேட்கிறேன், மனசாட்சி இருந்தால் வெற்றிமாறன், ரஞ்சித், அமீர், மற்றவருடைய எனக்கு அடையாளம் தெரியாது. இந்த மூன்று நபர்களுமே நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி இருந்தா, இன்னொருத்தர் லிங்குசாமி சேர்த்துங்க, நான்கு பேர், நான்கு பேருக்குமே சொல்றேன், மனசாட்சி இருந்தா மிஷ்கின் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அவங்க ஏத்துப்பாங்களா? எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க சார், இங்க பாரபட்சம்னு கேட்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து கேட்டா உலகமே பார்க்குது நீங்க பேசக்கூடிய வார்த்தையை. இதை எப்படி வந்து அனுமதிக்க முடியும்? நீங்க சொல்லுங்க. நான் மனசாட்சி இருக்கு எனக்கு, நான் சட்டத்தையும் நீதியை மதிக்கிறேன், நான் புகார் தந்தேன். மற்றதை பற்றி நான் கவலை ஒரு சிலர் சொன்னாங்க, இன்னைக்கு காலைல கூட சொன்னேன், சார் ஏன் சார் இதெல்லாம் வந்து நீங்கள் புகார் கொடுத்துட்டு இருக்கீங்க, அங்கே தர்ஷன் பாருங்க, அந்த காலத்தில் ஒருத்தர் க பெரியவர் கூட ஒருத்தர் சொன்னார். என்ன கேட்டேன், சார் அந்த காலத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. ஒருத்தர் சொன்னார், என்ன கேட்டால் வந்து தியாகராஜ பாகவதர் காலத்திலே வந்து ஒருத்தரை மர்டர் பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஒரு அது தெரியும் உங்களுக்கு சரிங்களா, லட்சுமிகாந்தன்ற ஒரு ஒன்று ஒரு பத்திரிகையாளர் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் தர்ஷன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இது மாதிரி தான் புகார் கொடுத்தாரு, அவங்க வந்து அநியாயமாக அந்த பொண்ணை பையனை கொண்டு போட்டாங்க பெங்களூர்லன்னு சொன்னா, நான் சொன்னேன் அதெல்லாம் பரவாயில்ல, che guevara ஒரு தடவை தான் சாவு, ஒரே ஒரு தடவை தான் சாவு சரிங்களா, அது எப்படி வேணா போட்டோம், ஆனால் நான் புகார் தருவேன், விட இதை லேசர் விட மாட்டேன். அப்போ யார் தான் கேட்கறது இங்கே, யார் தான் உங்களுக்கு கேட்கறது? மீண்டும் சொல்கிறேன் தமிழ், ஒரு வரம்பு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்குது. நீங்கள் கோபத்தின் வெளிப்பாடாக நீங்கள் சொன்னாலும் கூட அதுக்கு ஒரு வரம்பு இருக்குது. ஆனால் நீங்கள் இதில் வந்து கோபமாலாம் பேசல, ரொம்ப ஜாலியாக போகிற போக்கில் நீங்கள் மைக்கை பிடிச்சி நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா இங்கே? அப்போ இங்கே சட்டமும் நீதியும் இருக்குல்ல.
அப்போ யார் தான் புகார் தருவாங்க? யார் நடவடிக்கை எடுப்பாங்க? கண்டிச்சு சினிமா வட்டாரத்துல ஒரே ஒரு அறிக்கை காலையிலேருந்து வெயிட் பண்ண நான். யாராவது ஒருத்தர் இவங்கன்னு குறிப்பிட்டு சொல்ல, ஏதாவது ஒரு தயாரிப்பாளர் சங்கம் இல்லை நடிகர் சங்கம் அல்லது இயக்குநர் சங்கம் யாராவது ஒருத்தர் கண்டிச்சு ஒரு அறிக்கை ஏன் இப்படி வந்து என்ன வேற எந்த தரப்புலையாவது யாராவது ஒருத்தர் அதை பத்தி பேசவே இல்லை, எளிதாக கடந்து போறீங்க. ஒரு மேடையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி நீங்க வந்து ஒரு ஆபாச வார்த்தைகளை வந்து எல்லையற்ற அருவருக்கு தகுந்த ஆபாச வார்த்தைகளை எப்படி நீங்க பேச முடியும்? அதெல்லாம் புகார் கொடுத்தேன். ரெண்டு தரப்புலையும் சொல்றேன்.
ம்.
விஷால் வந்து ஒரு ஒரு மேடையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முத்தங்களை பரிமாறுறாரு. அந்த முத்தங்களுக்கு வந்து நீங்க எந்த அடிப்படையில் முத்தம் கொடுத்தீங்க இந்த ஆராய்ச்சி நம்ம பண்ண முடியாது. ஆனால் ஆனால் ஒரு ஒரு நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர், ஒரு நடிகர் பொது மேடையில் கண்ணியமாக நடந்துக்கணும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்லலாம், அவங்க எனக்கு வந்து இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க, அதனால் நான் வந்து அவங்களோட நான் பாசத்தில் கொடுத்தேன், அது நீங்கள் என்ன வேணால் சொன்னாலும் சரி. ஆனால் பொது மேடை, அவங்க நடிகை, நீங்கள் நடிகர், ஒரு பொது மேடையில் வந்து நீங்கள் கண்ணியமாக தான் நடந்துக்கணும். ஆனால் அதே மாதிரி இவங்க கேட்டால் மிஸ்கினும் வந்து நித்யா மேனனும் வந்து பார்த்தீங்கன்னா முத்தங்களை பகிர் ப பரிமாறிக்கிட்டாங்க. இது ஒரு புதிய கலாச்சாரமாக இருக்கு, ரைட். இது இதை தாண்டி ஆபாசமான அருவருக்க தகுந்த ஒரு வார்த்தையை நீங்கள் பொது மேடையிலே பேசுறீங்கன்னு சொன்னால் அடுத்த கேள்வி வந்து வந்து நிற்குது. அப்போ நீங்கள் படப்பிடிப்பில் எப்படி நடந்துப்பீங்க?
இப்போ அதுக்காக தான் வந்து கேரளாவில் ஒரு ஹேமா கமிட்டி இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்.
ஆமாம் சார், இப்போ ஆமாம், அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை அழகாக சொல்கிறேன் உங்களுக்கு. பாலியல் சீண்டல், பாலியல் பாகுபாடு இருக்குதுங்கிறத ஏற்கனவே வந்து ஹேமா கமிட்டி வெளியான போது இங்கே இருக்கிற சில மூத்த நடிகைகளே வந்து ஆமாம் எனக்கும் நடந்திருக்குன்றத ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. மீடியாக்கள்லாம் அப்படியே இருக்குது, இன்னும் பேசுறது அப்படியே இருக்குது. ஆமாம் எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு, யாரும் நடக்கலைன்னு சொல்லவே இல்லை, எனக்கும் நடந்திருக்கு, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஒன்று. இப்போ நான் சொல்கிறேன், இந்த நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால், இந்த நடிகர் கம் இயக்குனர் மிஸ்கின், இவங்க வந்து ஒரு பொது மேடையிலே இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா அப்போ படப்பிடிப்பு தளத்துல எப்படி நடந்திருப்பாங்க? அப்ப கன்ஃபார்ம் ஆகுது. இவ்வளோ ஆபாசமா அருவருக்க தகுந்த ஒரு மேடையிலே ஒரு பேசக்கூடிய ஒரு நபர் ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி நடந்துப்பார், இல்ல ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு எப்படி நடந்துப்பார், இப்படி வந்து பல கேள்விகள் இருக்கு. அப்போ இதுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு விசாரணை கமிட்டி தேவை, குழு தேவை. அந்த அடிப்படையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கிறேன்.
ஓகே
ஒரே புகாரில் ரெண்டு விஷயம் சொல்லிருக்கேன். ஒன்று வேண்டுகோள், இன்னொன்று வந்து கம்ப்ளைண்ட்.
சார், இந்த ஒரு இடத்துல அதாவது வந்து இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்போது நம்மளுடைய சினிமா மட்டும் இல்லாமல் ஓவரால் எல்லா சினிமாக்கள்லையுமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குதான்.
ம்
இது இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுவும் மறுக்க முடியாது.
இல்லை, எனக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், இருக்குது இல்லைன்றதை ஒரு விசாரணை கமிட்டி வைக்கும்போது அது வந்து வெளியே வரப்போகுது.
ம் ம்
இப்போ நம்ம கமிட்டி தேவை தான். நீங்கள் பொதுவாக நம்ம பொதுவாக போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடலாம். அதை மட்டுமே இல்லை, பாலின பாகுபாடு டிஃப்ரென்ஸ், ஒரு ஹீரோனா அவனுக்கு ஒரு தங்கறதுக்கு ஒரு இடம், ஹீரோயின்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மட்டமான இடம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவனுக்கு சம்பளம் கொடுக்குற சம்பளம் ஒரு விதம் ஒரு விதம் ஹீரோனா பெரிய சம்பளம், அதை விட பார்த்தீங்கன்னா வந்து பத்து மடங்கு ஐம்பது மடங்கு சம்பளம் குறைவா. துணை நடிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு சம்பளம், இன்னொரு நடிகர் இப்படி வந்து பாலின, அதாவது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள பாகுபாடு சொல்கிறேன். ஸோ பாலின பாகுபாடு இது மட்டுமே கிடையாது, இன்னும் பல பாலின பாகுபாடுகள் இருக்குது. அது நிறைய வெரைட்டியாக போகும். அப்போது இந்த இடத்துல வந்து நான் சொல்கிறது இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்களா பண்ணலையாலாம் கிடையாது. கமிட்டி வந்து கேரளாவில் வந்து ஒரு கமிட்டி வச்ச போது எப்படி புகார்கள் வந்ததோ அதே மாதிரி இங்கேயும் பல பேரும் புகார் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. மூத்த நடிகைகளே தயாராக இருக்கிறாங்க. கமிட்டிக்கு வந்து கொண்டு வரணும். கமிட்டி கொண்டு வந்தாக்கா அப்போ நிறைய விஷயங்கள் வரும். இப்போ அந்த கமிட்டி தேவைன்றதை உறுதி பண்ற மாதிரி இருக்கு. விஷாலுடைய மேடை நடவடிக்கை, மிஷ்கினுடைய மேடை நடவடிக்கை, ஆபாச, ஆமா கண்ட்ரோல்ல கிடையாது, நடவடிக்கை எடுக்கணும்ன்ற நான்.
ஒரு கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு.
மிஷ்கினுக்கு வந்து எப்படி இந்த தைரியம் வருது? இவ்வளவு ஆபாசமா பேசுறதுக்கு எத்தனை வருஷமா நீ சினிமாவில் இருக்கிற? நான் கேட்கிறேன், எத்தனை வருஷமா நீ சினிமாவில் இருக்கிற? ஐம்பது வருஷம். ஒரு பாலச்சந்தர் பேசியிருப்பாரா இந்த மாதிரி ஒரு மேடையில் அநாகரிகமா? ஒரு பாரதி ராஜா பேசியிருப்பாரா இந்த மேடை இந்த மாதிரி மேடையில் அநாகரிகமா? சொல்ல முடியுமா நீங்க? ஒரு இயக்குனர் இமயம், இயக்குனர் சிகரம், யாராவது மேடையில இப்படி ஒரு அருவருக்கத்தை வந்து ஒரு ஆபாசமான வார்த்தையை பேசியிருப்பாங்களான்னு கேட்கிறேன் நான். என்னைக்கு நீ வந்து சினிமாவுக்கு? தப்பு, நடவடிக்கை வந்து கண்டிப்பா வேணும்ன்றது நான் சொல்றேன். இதுக்காக நான் அதான் சொன்னேன், நீங்க இந்த இந்த உயிர் பயம், அந்த பயம், இந்த பயம், இதுக்கெல்லாம் நான் பார்த்துக்கலாம். ஒரு தடவை தான் எனக்கு சாவு.
ஓகே, இந்த கமிட்டி வர்றதுனால என்ன சேஞ்சஸ் நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சேஞ்சஸ் நடக்கும்ன்ற நான், நடக்கும். நேற்று இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹனி ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து புகார் கொடுத்தாங்க கேரளாவில். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அது மாதிரி நடக்கும். கண்ட்ரோல் வரணும்ல சார். இங்கே ஒட்டுமொத்தமாக வந்து நீங்கள் ஒரு ஒரு பொது மேடையில் ஒரு இயக்குனர் பெரிய முன்னணி அப்படியே சமுதாயத்தோட புரட்டி போடுறவனுங்க எல்லாரும், வெற்றிமாறன், அமீர், ரஞ்சித், அவங்க முன்னாடி வந்து இவர் பேச பேச மிஷ்கின் பேச பேச சிரிக்கிறாங்க. வெட்கப்படணும் சார், வெட்கமே இல்லாமல் சிரிக்கிறாங்க மூணு பேருமே. கேவலமா இல்லை? எப்படி நாளைக்கு வீட்டில் போய் நீங்கள் நிற்பீங்க? அவன் இப்படி பேச பேச வந்து கெட்ட கெட்ட வார்த்தையை பேச பேச சிரிக்கிறீங்க. வீட்டில் போய் பொம்பளை கிட்ட பொண்ணு தூ காரி துப்ப மாட்டாங்க உங்க மேலே. அங்கேருந்து வெளியில போய் பண்ணிருக்கோம்னா நீங்க அந்த மாதிரி ஒரு ஆபாச வார்த்தையை பேசணும்னு கேட்டா வெளியில வெளியேறி இருக்கணுமா இல்லையா? சிரிக்கிறீங்க வெக்கமே இல்லாம. இங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்கு சார், நீங்க ஒரு லிமிட் இருக்கு எல்லாத்துக்கும். எதுக்கு சிரிக்கணும்னு தெரியுதா முதல்ல இவங்களுக்கு? அதுவும் இவங்கெல்லாம் வந்து சமூகத்தில் அப்படியே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இயக்குநர்கள், புரட்டிடுவாங்க அப்படியே சமூகத்தை அப்படியே. நான் சமீப காலத்தில் பார்க்குறேன், நீங்க மதுவை ரொம்ப உயர்த்தி பேசுறீங்க, குடிக்கிறது சர்வ சாதாரணமாக பேசுறீங்க. அதுவும் நான் வந்து மிஷ்கினை மட்டும் சொல்றேன், பலரும் நான் சொல்றேன், மூணு முன்னணி நடிகர்கள் கூட தான் மது அருந்துறத பெரிய விஷயமா பேசுறேன்.
இங்கே நான் சொல்கிறேன், இளைய த தலைமுறை வந்து சீரழிஞ்சு போயிடுவாங்க. இப்போ இந்த முத்த மேடை முத்தங்கள் வந்து இப்போ சர்வசாதாரணமாக நீங்கள் நடிகர்கள் நீங்கள் ஆரம்பித்து வைக்கிறது அது எங்கே போய் நிற்கும்? நாளைக்கு கல்லூரி விழாக்களில் போய் நிற்கும் சார். வேதனையோடு சொல்கிறேன் நான். இளைய தலைமுறைகள் வந்து பாழாயிரும். ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பல விஷயங்களில் வந்து நம்ம வந்திருக்கோம். நீங்கள் போதை விஷயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொன்னால், நீங்கள் போதை விஷயத்தை வந்து கேட்டால் ஒரு ச சர்வசாதாரணமாக நீங்கள் மேடையில் நின்று பேசுகிறீங்கன்னா அப்போ என்ன பொருள் சொல்லுங்கள்? யார் உங்களை கேட்கறது? புகார் வந்தால் தான் நடவடிக்கை எடுப்பாங்க. நான் புகார் தரேன், நடவடிக்கை எடுக்கட்டும். ஆனால் நான் என்னுடைய வேலை, என் மனசாட்சிக்கு என்னுடைய வேலையை நான் செஞ்சுருக்கேன். புகார் தரணும். நீ அவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கு சார் இருக்கும். மிஸ்கின் யாரு நான் கேட்குறேன், நடவடிக்கை எடுக்கணும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.